இனாம் கல்பாளையம் ஊராட்சியில் பதினாறு நாட்களாக அரசு கட்டிட செப்டிக் டேங்க் உள்ளே கிடக்கும் பசுமாடு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இனாம் கல்பாளையம் ஊராட்சியில் அர்ஜுன தெரு அருகே வசித்து வரும் கூலி தொழிலாளி முருகேசன் வளர்த்து வந்த நிறைமாத கர்ப்பிணி மாடு கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி காணாமல் போய்விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூலி தொழிலாளியான முருகேசன் தன் பசுமாட்டை காணவில்லை என மணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசாரின் உதவியோடு பசுமாட்டை எங்கு தேடியும் காணாததால் மனம் உறைந்து போன முருகேசன் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்களின் வீட்டு அருகே மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் கட்டிய இனாம் கல்பாளையம் சேவை மைய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பராமரிப்பு இன்றி கிடக்கும் கழிவறை சுமார் பதினைந்து அடி ஆழம் கொண்ட செப்டிக் டேங்கில் பசுமாடு இறந்த நிலையில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் கூறவே கூலி தொழிலாளி முருகேசன் சென்று பார்த்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்க அதிகாரிகள் யாரும் வரவில்லை என வேதனையோடு கூறுகின்றனர். சமீப காலமாகவே கழிவறை செப்டிக் டேங்குகளில் குழந்தைகள் விழுவதும் மாடுகள் விழுவதும் அவலக்கேடாகத்தான் உள்ளது. இதுபோல தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே சம்பவங்கள் அரங்கேறிதான் உள்ளன. அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக மணச்சநல்லூர் தொகுதி செய்தியாளர் விஜய் மாணிக்கம்.
மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் கல்பாளையத்தில் கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் முருகேசனுங்க. நாங்கள் மாடு வளர்த்துட்டு இருக்கோங்க. இருபத்தஞ்சி முப்பது வருஷம் மாடு வளர்த்துட்ருக்கோம். மாடு வளர்த்து பால் கறந்து சப்ளை பண்ணுற வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து உடல் ரீதியான கோளாறுனால அதுவும் பண்ண முடியாத, இங்கே நிறைய அந்த ஊரில் வந்து நிறைய இடையூறு பண்ணுறதுனால நாங்கள் மாடு வளர்க்க முடியாத சூழ்நிலை இருக்குங்க. ரெண்டே ரெண்டு கன்று குட்டி இருந்துச்சுங்க. எல்லா மாட்டையும் எல்லாம் நோய்வாய் வந்து இறந்து போகுதுங்க. ரெண்டு கன்றுக்குட்டி, ஒரு கன்றுக்குட்டி வந்து செவலை கலரு, ஒரு கன்றுக்குட்டி கருப்பு வெள்ளை கலருங்க. அந்த கருப்பு வெள்ளை கலர் கன்றுக்குட்டி இருபதாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மேய்ச்சலுக்கு பக்கத்தில் தான் மேய்ஞ்சிங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ம பத்து கா கிலோமீட்டர் தாங்க, அவ்வளோ தூரம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஒரு மாடு வந்துருச்சு, ஒரு மாடு வரலைங்க. ஒரு மாடு வந்து சமுதாய கூடத்துக்கு பக்கத்தில் பாத்ரூமுங்க, அது பக்கத்தில் லெட்டின் பாத்ரூமு, செப்டி டேங்கு. அதில் வந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால மேலே எல்லாம் ஜல்லி எல்லாம் எடுத்து போய் ஓட்டை ஓட்டையாக இருந்தனால மாடு அந்த இடத்துல போனதுங்க. மண் தரையும் செப்டிக் டேங்கு உயரமும் ஒரே மட்டமாக இருந்ததுனால கவனம் இருந்ததுனால மாடு வந்து வாயில்லா ஜீவன் யதார்த்தமாக காலை வச்சு உள்ளே விழுந்துருச்சுங்க. இருபதாந்தேதி அன்னைக்கு விழுந்துருக்குங்க. எங்களுக்கு இந்த இடம் புதர் மண்டி கிடக்கிறதுனால மாடு இந்த இடத்துல விழுந்துருக்குமாங்கிறது ச பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லைங்க. நாங்கள் மணப்பாறை சந்தையில் திருடெல்லாம் ஓட்டிகிட்டு போய் விற்றுருப்பான்னு சொல்லி மணப்பாறை சந்தை, உக்கடமங்கலம் சந்தை, இந்த கிராமத்தில் இருக்கிற சுற்று பக்கத்தில் கிராமத்தில் எல்லாத்துலேயும் போய் தேடிக்கிட்டே அலைஞ்சு எங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு மாடு இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லைங்க. எவ்வளோ பெரிய வாழ்வாதாரத்தை இந்த பராமரிப்பு இல்லாத சமுதாய கூடம் பின்னாடி இருக்கிற செப்டி டேங்குனால என் மாடு உள்ளே வந்து இறந்து போயிடுச்சுங்க. அறுபதனாயிரம் மதிப்பு உள்ள மாடுங்க. இது சம்மந்தமாக நான் வந்து காவல்துறை அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேங்க. அவர் நான் தேடி கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து மாடு இங்கே கிடக்குங்களே, அதனால் அவர் ஆனால் வந்து சிசிடிவி கேமராவை ஃபுட்டேஜை பார்த்துருந்தாருன்னா
அரசு அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? இது இதுக்காக யாருக்கிட்ட போய் முறையிட்ருக்கீங்க?
நான் கிளர்க்கு கிட்ட சொல்லியிருக்கேங்க. கிளர்க்கு கிட்ட சொன்னதுக்கு அவர் நான் என்ன பண்ண முடியும், அவர் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இங்கே இருக்குங்கிறத அவர் தப்பாக சொல்லியிருக்காருங்க. அவர் காவல் நிலையத்தில் தான் இருக்குது அப்படின்ட்டாருங்க.
எந்த ஊர் கிளர்க்கு சொன்னீங்க நீங்கள்?
கல்பாளையம் கிளர்க்கு வெங்கடாதேவி என்பவருங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கே பார்க்குறது அப்படின்னு கேட்டதுக்குங்க அவர் தவறான தகவலை கொடுத்துட்டாருங்க. அதனால நான் ஒரு பெரிய மன உளைச்சல் ஆகிட்டேன். என்ன தக தவறான தகவல்னாங்க, அந்த ஐயாளமுக்களுக்கு ஏற்ற மாதிரி டேங்க் இருக்குது, டேங்க்கு பக்கத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ் உள்ளே பார்க்குறது இருக்குது, அந்த பார்க்குற மிஷின் ஒன்று இல்லை, அதை நான் வெளியில் வாங்கிக்க வேண்டி கொடுத்தேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபுட்டேஜே அங்கே பார்க்க முடியாது, காவல் நிலையத்தில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு தவறான தகவலை கொடுத்துட்டாரு. சரியான தகவல் கொடுத்துருந்தாருன்னா நான் அன்றைக்கே வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி மக்கானால பார்த்துருந்தா நான் மாட்டை எப்படியாவது உயிரோடு தூக்கியிருப்பேன். அன்றைக்கி தூக்க முடியாத ஒரு நிலைமையாக போச்சுங்க. இந்த.